அனைவருக்கும் இனிய உற்சாகமான காலை வணக்கம். என்னுடைய பேர் நேதாஜி. நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம். இதுதான் என்னுடைய தென்னந்தோப்பு. இந்த தென்னந்தோப்பில் நாங்கள் ஒரு 180 மரம் வச்சுருக்கோம். இந்த தென்னந்தோப்பில் வந்து பார்த்திங்கனாக்கா எங்களுக்கு நிறைய வண்டுகடி தொல்லைகள் நிறைய இருந்துச்சு. இதனால் எங்களுது ஒரு 10லேருந்து ஒரு 12 மரம் வந்து வேரோட சாஞ்சி விழுந்துருச்சு. இதுக்கு நான் என்ன பண்ணேனாக்கா, உரக்கடைங்களில் போயிட்டு இதுக்கு என்ன தான் மருந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உரக்கடைங்களில் கேட்டேன். அவங்களும் கொடுத்தாங்க. அதையும் வாங்கி வாங்கி நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு அதில் நல்ல ஒரு ரிசல்ட்டும் எனக்கு எதுவும் ஏற்படுத்தி கொடுக்கல. யூஸ் பண்ணதுக்கப்புறம் கூட ஒரு 2 மரம் வந்து வண்டுகடினால் போயிருச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன பண்ணுறது மறுபடியும் யோசிக்கும் போது எனக்கு தெரிஞ்சவங்க வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து எங்களுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அந்த ப்ராடக்ட்டு வந்து தான் இது. பாருங்கள், நீங்களே பாருங்கள், புகஸ்டா க்ரோ மேஜிக்கு எம்ஐ வீரு எம்ஐ ஸ்ப்ரே. இந்த ப்ராடக்ட் வந்து எங்களுக்கு அறிமுகம் செஞ்சாங்க. இதை நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆரம்பத்தில் இது வாங்கி நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப தயக்கமாக இருந்தது. ஏன்னா எவ்வளவோ மருந்தும் நம்ம போடுறோம், இது போட்டால் மட்டும் நமக்கு சரியாகுமா அப்படின்ற மாதிரி நானும் யோசித்தேன். யோசித்தது பரவாயில்ல, சரி இதையும் ஒரு முறை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நானும் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் ட்ரை பண்ணி பார்த்ததுக்கு எனக்கு நல்ல ரிசல்ட்டு தான் அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. வண்டுகடி இல்லாத பிரச்சனையை வந்து அவங்க நிவர்த்தி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் வண்டுகடி பிரச்சனைகள் இல்லாதது ஒரு பக்கம் இருந்தாலும் பாலை தள்ளாத மரமும் கூட எனக்கு பாலையும் தள்ளியிருக்கு, தேங்காய் பூவும் வச்சுருக்கு. அதே போல் அதிக மகசூலும் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இந்த நேரத்தில் வந்து நான் அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் பாலை தள்ளாத மரம்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மரம் பாருங்கள். இந்த மரம் வந்து பாலை தள்ளாத மரமும் தேங்காய் விடாத மரமும் இருந்துச்சு. நான் மருந்து போட்டதுக்கப்புறம் தான் இந்த மரத்தில் காய்கள் வச்சிருக்கு. அப்படியே க்ளோஸ் பண்ணுங்க. இந்த மரம் பாருங்கள். இந்த மரம் வந்து நான் உரம் இந்த மருந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் தேங்காய் பூவே விட்டுருக்கு. அதே போல் மகசூலும் வச்சிருக்கு. இந்த மரமும் பாருங்கள். இந்த மரமும் நான் மருந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் பூவே வச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு எம்ஐ லைஃப் ஸ்டைல்ன்ற கம்பெனி கொடுத்தாங்க. கொடுத்து நல்ல ஒரு ரிசல்ட்டும் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இந்த நேரத்தில் எம்ஐ லைஃப் ஸ்டைல் கம்பெனிக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அவங்களுக்கு நன்றியும் சொல்லியிருக்கிறேன். Thank you.